அந்த ஆபீஸ்ல சுந்தருக்கும் ரமேஷுக்கும் எப்பவும் வாக்குவாதம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சுந்தர் கடவுள் நம்பிக்கை உள்ளவரு, ரமேஷ் கடவுள்னு ஒருத்தர் கிடையவே கிடையாதுன்னு அடிச்சு சொல்றவரு. சுந்தர் இந்த உலகம் சிருஷ்டிக்கப்பட்ட விதத்தை சொல்லி புரிய வைக்க முயற்சிப்பாரு. இயேசுவோட பிறப்பு, பாவிகளுக்காக அவர் சிலுவையில மரணம் அடைஞ்சது, மூன்றாவது நாள் அவர் உயிரோட எழும்புனது, இப்போ நமக்காக பிதாவோட வலது பக்கத்துல உட்கார்ந்து பரிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிறது, எல்லாத்தையும் விளக்கமா சொல்லி பார்த்தாரு. ஆனா ரமேஷ் ஒரே வார்த்தையில இதெல்லாம் கட்டுக்கதைன்னு சொல்லிருவாரு. அந்த ஆபீஸ்ல போய் விசாரிச்சா கடவுள் நம்பிக்கை இல்லாத ரமேஷுக்கு தான் நல்ல பேரு. யார கேட்டாலும் ரமேஷ் பொய் பேச மாட்டாரு, நேர்மையானவரு, கடின உழைப்பாளி, அடுத்தவங்க யாராவது கஷ்டப்பட்டா ஓடிப்போய் உதவி செய்வார்னு சொல்வாங்க. ஆனா கடவுள் பக்தியுள்ள சுந்தர பற்றி கேட்டா அவர் பெரிய பெரிய விஷயங்களை பற்றி பேசுவாரு, தாம் பக்திமான்னு சொல்வாரு, ஆனா சரளமா பொய் சொல்வாரு, சரியான சோம்பேறி, வேலை செய்யாம பேசிக்கிட்டே இருப்பாரு, யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு சின்ன உதவி கூட செய்ய மாட்டாருன்னு சொல்வாங்க. பாருங்க, சுந்தர்கிட்ட கடவுள் நம்பிக்கை இருக்குது, ஆனா கடவுளை பிரியப்படுத்தும் செயல்கள் இல்ல. நிறைய பேர் சுந்தர் மாதிரி தான் இருக்கிறாங்க. கடவுளை நம்புறாங்க. வெறும் நம்பிக்கை வீணானது. நம்முடைய எண்ணம், பேச்சு, செயல்கள் கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்தணும். கடவுளை பற்றி நாம பக்கம் பக்கமா பேசவே வேண்டாங்க. நம்முடைய கண்ணோட்டம், அணுகுமுறை, பேச்சு, செயல்களை வச்சு மற்றவங்க ஈர்க்கப்பட்டு நம்ம கிட்ட வந்து கடவுளை பற்றி கேட்கணும். அதுதான் உண்மையான சாட்சியுள்ள வாழ்க்கை. மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.